ஸோ எங்கள் அக்காவுக்கு இப்போ கல்யாணம் முடிஞ்சுச்சு. ஆக்சுவலாக காலையிலே கல்யாணம் முடிஞ்சுச்சு. எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இப்போ நம்ம ரிசப்ஷன் என்டர்டெயின்மெண்ட்டை பார்க்கலாம் வாங்க. இவங்க தான் பொண்ணு, அவங்க தான் மாப்பிள்ளை. பூ வச்சு கேட்ச் அண்ட் கேட்ச். மாப்பிள்ளை பூ போட்டதே பூவே அவுந்து விழுந்துருச்சு.
நாங்க யாருக்கு சப்போர்ட் பண்றோமோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. நாங்க எங்க பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்றோம், அதனால பொண்ணு தான் இப்ப ஜெயிச்சிருக்காங்க.
அக்கா நீங்க கொஞ்சம் பாருங்க.
பொண்ணு
இதான் பொண்ணு.
நான் பொண்ணோட தங்கச்சி.
அக்கா.
பொண்ணோட தங்கச்சி.
நான் இன்னொரு தங்கச்சி.
நானும் இன்னொரு தங்கச்சி.
இது
நானும் இன்னொரு தங்கச்சி.
நாங்க எல்லாருமே தங்கச்சிங்க.
இது எல்லாம் தங்கச்சி. இன்னொரு தங்கச்சிங்க காணோம். அதான் இன்னொரு தங்கச்சி இருக்கு. இது யார் பொண்ணுக்கு?
நான் சித்தப்பாக்கு பொண்ணு.
பொண்ணுக்கு யாரு?
பொண்ணுக்கு அக்கா. சி தங்கச்சி.
இது பின்னாடி பின்னாடி யாரா இருக்காங்க?
மாமா மாமா.
அது யாரு உங்களுக்கு?
இது எங்க வீட்டுக்காரு.
அது இது அது யாரு உங்களுக்கு?
ஆமாங்க. KPS vlog சிஸ்டர்ஸோட அத்தை.
எங்க பெரிய
பெரிய பெரிய அப்படியா?
சிஸ்டரோட பெரிய அத்தை.
நாங்க திருப்பூர்.
ஆக்சுவலி இது யாரு? இது யாரு?
எனக்கு அக்கா.
டீச்சர். நாட்டாம பட டீச்சர்.
தொலைச்சு கட்டிடுவேன் KPS vlog, அப்புறம் பிரிஞ்சு போயிரும்.
இது ஒரு டீச்சர் தான்.
இது மேக்ஸ் டீச்சர், இது English teacher.
Yes, we are teacher. இது எங்க சித்தி.
பெரிய சித்தி.
பெரிய சித்தி.
ஆமா.
நான் வந்து கரிஷ்மா. இது என்னோட ஸ்வீட் அக்கா.
நான் ஒரு
இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் போட்டோ எடுத்துட்டே இருப்பாங்க. அப்படிதானே?
ஆமா, அழகா இருந்தா போட்டோ எடுக்க தான் செய்வாங்க.
கரெக்ட். தளபதி, கேங்ஸ்டர், TVK. வருங்கால துணை முதலமைச்சர். அட முதலமைச்சர் விஜய் இருக்காம அப்புறம் சொல்ல முடியுமா? அப்ப துணை முதலமைச்சர் ஆக முடியும். விஜய் போனதுக்கு அப்புறம் முதலமைச்சர்.
செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
வெறும் எங்களுக்கு ஒரு 25% of the family தான் இது. இன்னும் நிறைய இருக்கு. அவங்களெல்லாம் காட்டணும்னா ரொம்ப நேரம் எடுக்கும். என் செல்ல மருமவா, என் செல்ல குட்டி, என் பாசமான அத்தை, எனக்கு ரொம்ப பிடிச்ச அத்தை. எனக்கு ரொம்ப பிடிச்ச அத்தை. மத்த அத்தை எல்லா அத்தையும் பிடிக்கும் எனக்கு. யாரும் வன்மத்தை கக்க வேண்டாம்.
அதே சொல்லணும் கேட்டாங்களா யாராவது?
தாய் மாமனோட மூத்த அத்தை.
தாய் மாமா, எங்க அம்மாவோட ஃபர்ஸ்ட் அண்ணனோட ஒய்ஃப்.
நான் Kps miracle sisters, என் குழந்தையோட அம்மா. நான் தான் அந்த பொக்கிஷத்தை பெத்த தாய்.
நான் இவ அழகா சொல்ல வந்தேன். அந்த தங்கத்தை பெத்த தங்கம்.
இது இந்த பொக்கிஷமா?
மல்டி டேலண்டட் பிள்ளைகளை பெத்த ஒரே ஒருத்தி நான் மட்டுமே. எங்க அப்பா தங்கராஜ் நாடார், எங்களோட டைரக்டர், எங்களோட கேமராமேன், எங்களோட ஸ்கிரிப்ட் ரைட்டர், கதை, திருக்கதை, வசனம் எல்லாமே எங்க அப்பா தான்.
Thank you. இவனுக்கு ஏதோ புது புதுசா
இது எங்க வீடு இருக்கிற எங்க மாமா.
பெஸ்ட் கேச்சர் கிரிக்கெட்டர். கேம்னா போதும் இவன் வந்து அப்படியே
இது ஜடேஜா.
விரும்பி விளையாடுவான், சூப்பரா விளையாடுவான்.
ஜடேஜா ஜடேஜா ஜடேஜா.
அப்பெல்லாம் உடைக்கிறாங்க.
தலையை உடைக்கிறான் பாரு.
சித்ராக்கா. ஃபேமிலியோட young couples, youngsters, stylish Tamizhachis and Tamizhans. இவங்க தான் எங்க அம்மா அப்பா. இது எங்க அப்பா, இது எங்க அம்மா. எங்க அம்மா எப்பவுமே இப்படிதான் ஸ்டைலா இருப்பாங்க.
அவ வந்து ஃபாரின்ல பிறந்தவா.
எங்க அப்பா வந்து தாத்தா மாதிரியே இருப்பாங்க.
அமெரிக்கா, ஆஸ்திரேலியா.
அப்பப்ப யங்ஸ்டரா மாறிடுவாங்க.
வந்து நான் வந்து சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம். அவங்க பொண்ணு.
This is Karishma. அவ இது வரைக்கும் 3 டைம் சாப்பிட்டுருக்கா. இப்போ மறுபடியும் சாப்பிட போறா.
சோறு திங்க போறோம்.
கேபிஎஸ்ல பி இங்க இருக்கு,
என்னது? பப்பு குட்டி இங்க இருக்கா? பப்பு குட்டி
பப்பு குட்டி இங்க இருக்கா, சிஸ்டி குட்டி இங்க இருக்கிறா.
நான் தான். அப்பா இன்னும் சாப்பாடு வரல. எப்போ?
ஃபேமிலி எங்க ஃபேமிலிக்குள்ள வந்துட்டாலே சிஸ்டி குட்டியை கையிலேயே பிடிக்க முடியாது,
ஏய், அது உண்மைதான்.
வரையவே மாட்டான். ஏன்னா அவளுக்கு பாருங்க, இங்க ஒரு
இங்க பாருங்க, இது ஒரு ஸ்பெஷல் டிஷ் அப்பா. கிண்ண தப்பம்.
இது சிஸ்டி குட்டியை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது.
கிண்ண தப்பம்.
பாருங்க, இங்க ஒரு ஃப்ரெண்டு, இது அவங்க அக்கா.
ரெண்டுல அக்கா இவ எனக்கு ஒரு வருஷம் பெரியவ.
அக்கா இல்ல, அக்கா இல்ல உனக்கு இது மைனி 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 மை உனக்கு வந்து முறைக்கு மைனி.
அக்கா அக்கா இவ ஒரு வருஷம் மைனி. அக்கா அக்கா என்ன பொண்ணு? அக்கா.
இதுதான் அக்கா, இதுதான் ஃப்ரெண்டு.
என்ன இவ ஜிசு அண்ணா அண்ணா ப்ளீஸ், நான் ஜிசு தானே நான்.
இந்த பப்புக்குட்டியை கையிலேயே பிடிக்க முடிய மாட்டேங்குது.
ஹாய்.
ஏன்னா இது காரணம் இங்க பாருங்க பக்கத்துல இந்த ரெண்டு சேர்ந்துச்சுன்னா
நான் தான். கையிலே பிடிக்க முடியாது. ஏய், நீ யார் கூட இருக்க? பூமியே நீ யார் கூட இருக்க? நீ யார் கூட சார்?
சந்தியா, கல்யாண பொண்ணோட தங்கச்சி, கல்யாண பொண்ணோட அம்மா, எங்க மைனி. இது கரிஷ்மா. அந்த இருக்கா, அவளை பிடிக்கவே முடியாது. கூட்டத்துக்கு வந்தா வீடியோ எடுக்க விட மாட்டான்.
நான் வந்து எப்ப பார்த்தாலும் எங்க அக்கா கூட சுத்திட்டு இருப்பேன்.
ஆமா, அந்த அக்கா இது இங்க, இதோட ஜோடி இங்க இருக்கு. 7 o'clock 6 மணி சாப்பிட வந்தான்.
7 o'clock 7:30க்கு தான் வந்தேன்.
இவ கூட சாப்பிட உட்காந்து எல்லாரும் எழுந்து போயிட்டாங்க. இங்க பாருங்க.
நீங்க அந்த வீடியோல பார்த்துப்பீங்க, எல்லாரும் இருப்பாங்க.
இவ சாப்பிட்டு முடிக்கணுங்கிறதுக்காக இங்க இருங்க, ஏக சாப்பிட்டு இலையை மடிச்சு வச்சாச்சு. அவங்க அக்கா சாப்பிட்டுட்டு இலையை மடிச்சு வச்சாச்சு.
இப்பதான் முடிச்சிருக்கேன்.
ஆனா சிருஷ்டி, நான் பொறுமையாக தான் சாப்பிடுவேன், பொறுமையாக தான் சாப்பிடுவேன், அது வரைக்கும் நீங்கள் அங்கனுக்கு காவலுக்கு உட்காரணும் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டான்.
நான் 7:30க்கு தான் வந்தேன். அப்ப அரை மணி நேரமா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அப்படிதானே? எப்போதான் சாப்பிட்டு முடிப்ப?
இன்னும் 2 மினிட்ஸ்ல சாப்பிட்டு.
பல வருஷம் ஆகும்.
2 மினிட்ஸ்.
கேட்டியா?
8:03 8:05 குள்ள சாப்பிடுறேன்.
சொல்லு. 8
8:03 ஆச்சு. இப்போ 8:05 குள்ள மேடம் சாப்பிட்றாங்களோ எதிர்பார்க்கலாம்.
வாய்ப்பு இல்லை. இப்போ வீடியோக்காக கொஞ்சம் அள்ளி வேகமாக சாப்பிட்றான், அப்படிதானே?
சாப்பிடு சாப்பிடு.
ஆ
சும்மா இருக்குங்க.
சரி போதும், மூடி நீ சாப்பிட போதும்.
முடியாது. பன்னீர் சாப்பிடு. பன்னீர்லாம் இருக்கு பாரு. என்ன சாப்பிட விடுங்க, நான் சாப்பிடணும்.
போதும்.
நான் சாப்பிடுவேன்.
பிடிச்சிருக்க உனக்கு?
எவ்வளவு அவங்க பின்னாடி எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டு போயிட்டாங்க சிஸ்டி.
எல்லாம் காலி.
நீ சாப்பிடு. இவளெல்லாம் 6th சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. நான் வந்து இந்த பக்கம்
எங்க ஃபேமிலிலேயே யார் ஸ்லோ ஈட்டர்?
சிருஷ்டி. நானே அந்த பாராட்டை நான் வந்து அன்போடு வாங்கிக் கொள்கிறேன்.
சிஸ்டி சிஸ்டி சிஸ்டி.
ஆமா, ஓகே. பாய்ஸ்ல யங்ஸ்டர்ஸ்ல அவன் நம்பர் 1ன்னா, கேர்ள்ஸ்ல number 1 young this is Risha. ஏதோ சொன்னாலும் மறந்து போச்சாப்புல. ஐயோ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பாய். இன்னைக்கு எங்க அக்காவோட கல்யாணம் முடிஞ்சு. அடுத்து இன்னொரு நாள்.
Bye bye, see you.
முடிஞ்சா?
முடிஞ்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு.
அடுத்து இது.
அடுத்து இது அனுப்பி விட்டுருணும். எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு அனுப்பி விடுங்க.
வாடா நீ வேற.
வேஸ்ட்ல அனுப்பிடுங்க, வேஸ்டேஜ்லாம் பேக்கேஜ்ல உள்ள கொண்டு வாங்க. ரித்திக்கு அவன்லாம் இருக்கானே.
நம்மளும் வந்து
யாரு நீங்க?
இருவரும் சந்திப்போம் மாதுளை
வேஸ்டேஜ் நீங்க வெளியே
பாய். இவங்க அனுப்பிவிடணும்ல, இப்போ அனுப்பிவிடு.
சொல்லியாச்சு. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
பாய் பாய்.
ஏ, எங்க பாய் கொடு.
நாளைக்கு பார்க்கலாம்.
பாய்.
நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க.
நாளைக்கு எல்லாரும் வந்துடுறோம்.
ஏ ஆளு, ஏ சந்தியா, கண்ணில் கண்ணீர் வரல?
இல்ல.
அவ்வளோதானா?
ஜாலி.
எங்க சித்திரா கண்ணில் தண்ணீர் கண்ணீர் வருதான்னு பார்ப்போம். ஏ, என்ன
போறேன். வரலையாமா?
யாரு?
ஏதோ ஒரு பாட்டு போடுவாங்களே.
அக்கா வச்சு போறாங்க.
புருஷ வீட்டு வாழ
பூரா நடிப்பு.
கண்ணீர் வருதா?
என்ன ஆளு எடுக்கிறான்? ஏ அப்பா
ஏ, என்ன?
அழலாம்.
அவன் இப்பதான் அப்பாடா.
ஒரு
இதுக்கு தானே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்த?
மாப்பிள்ள அடுத்து இன்னும் ஒரு 2-3 நாள்ல கல்யாணம்.
ஆமா, அடுத்து
ஜாலியோ ஜாலிதான்.
ஜாலிதான் ஜாலிதான்.
பாய் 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 பாய்.
கண்ணு கிளம்பி தெரியுது. ஃபைல் பண்ணுங்க, பேசணும், பார்க்கலாம், பேசணும்.
பாய்.
அழுகக்கூடாது.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
வருது அழுக, இப்பதான் வருது அழுக,
அம்மா.
கண்ணு கலங்க வச்சிட்டீங்க.
இப்பதான் வருதே.
சொல்லுங்க அவங்ககிட்ட. பாய் பாய். எனக்கு கண்ணு கலங்குது.
இனி 4ஆம் தேதி வரும். இன்னொரு கல்யாணத்தோட 4ஆம் தேதி வரும்.